Hi my friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஸ்பெஷல் ரெசிபி என்னென்னா பாசிப்பயிறு தோசை, அது கூடவே 1 மினிட் சட்னி எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. பாசிப்பயிறு ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. 2 பச்சை மிளகா, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு துண்டு இஞ்சி, தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை தோசை மாவு கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தோசைக்கு தேவையான மாவு ரெடி பண்ணிட்டோம். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்று கலந்து விட்டுருங்க. இப்போ 1 மினிட் சட்னி எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. 3 தக்காளி, பழுத்த தக்காளியாக பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 காஞ்ச மிளகா, கூடவே 8 பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. பூண்டு நிறையா சேர்த்து செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு, கருவேப்பிலை சேர்த்து நல்லெண்ணெய் சேர்த்து தாளிச்சிருக்கேன். இந்த பூண்டு நல்லெண்ணெய் வாசனையோட இந்த சட்னி சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தோசைக்கல்லை மீடியம் ஹீட்டில் வச்சு இப்போ தோசை ஊற்றிக்கோங்க. கலர் மாறவும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தோசை நல்லா வெந்து செவந்து வந்துருச்சு. இந்த டைமில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு. சட்னியும் கூடவே ஹெல்த்தியான தோசையும் ரெடி ஆயிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Dk healthy foods சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.